நமக்கு எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறவங்க கூட அந்த டைம் நமக்காக நிற்க முடியாத சுச்சுவேஷன் வரும். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்கு. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராதிருப்பதாக. அடுத்த வார்த்தை, கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று. இப்ப எல்லாரும் கைவிட்டாலும் கர்த்தர் நிற்பார். கர்த்தர் கூட நிற்கிறவர் மாத்திரமல்ல, என்னாலே என்னை வச்சு என்ன செய்யணுமோ, பவுலால என்ன நிறைவேறணும்? பிரசங்கம் நிறைவேறணும். அதுக்கு பவுலுக்கு என்ன வேணும்? பலன். அதாவது சிலர் நம்ம கூடவே இருப்பாங்க, கூட இருக்கிறது மட்டும்தான் மிச்சம், வேற ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இவர் அப்படி இல்லை, கூட இருக்கிறேன்னு சொல்லிட்டு கூட இருந்து என்ன செய்யணுமோ அதை செய்கிறார். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார். வேதம் சொல்லுகிறது, அவன் யாராய் மாறினான் தெரியுமா? காரிய சித்தி உள்ளவனாய். காரிய சித்தி உள்ளவன்னா என்ன? அவன் ஒரு காரியத்தை செஞ்சு அது கரெக்டா நடக்கும். 10 பேர்கிட்ட ஒரு வேலை கொடுப்பாங்க, அவன் செய்யற வேலை கரெக்டா இருக்கும். இப்போ என் கூட கர்த்தர், எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்க முடியாத சுச்சுவேஷன் என் வாழ்க்கையில வரும்போது நான் எதை புரியணும் தெரியுமா? கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார். நம்ம அதிகமா எதை நினைப்போம் தெரியுமா? அவங்க என்ன இந்த விஷயத்துல கை விட்டுட்டாங்க, இவங்க என்ன இந்த விஷயத்துல விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படிதான் முடியும். அவங்க நிலைமையில நாம இருந்தாலும் இதுதான் செய்வோம். என்னங்க செய்ய முடியும்? மகன் அல்லவா சிலுவையில் அறையப்படுகிறது. மரியாளுக்கு தூரத்திலிருந்து பார்த்து அழ மட்டும்தானே முடிந்தது. ஏதாவது தடுக்க முடிந்ததா? ஏன் முடியல? மரியாள் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டா இருந்தாங்க? இல்ல, நெஞ்சு எப்படி உடைஞ்சிருக்கும். இதை ஏற்கனவே சிமியோன் எப்படி சொல்லுகிறார் தெரியுமா? உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும். ஒரு பட்டயத்தை எடுத்து நெஞ்ச பிளந்தா எப்படி இருக்குமோ அந்த பெயின் மரியாளே நீங்க சந்திக்க போறீங்க. அந்த பெயின்ல தான் நிக்கிறாங்க. ஏதாவது பண்ண முடிஞ்சுதா? முடியல. இதுதான் பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி தள்ளி போய் ஆகாருக்கு அழதான் முடிந்ததே தவிர பக்கத்துல கூட இருக்க முடியவில்லை.
தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்தில் இப்படிப்பட்ட தருணங்கள் வரும்போது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களால முடியாது. இந்த சிச்சுவேஷன்ல இவங்களால கூட நிக்க முடியாது. இந்த சூழ்நிலையில இவங்களால எனக்கு கை கொடுக்க முடியாது. இதை நம்ம உள்வாங்கணும். உள்வாங்கும் போது நம்முடைய இருதயம் என்ன சொல்லும் தெரியுமா? உங்க மேல என்ன சுமரக்கூடாது? குற்றம் சுமரக்கூடாது. நாம என்ன செய்வோம்னா, இதெல்லாம் மனசுல வச்சுட்டு உங்களுக்கும் இப்படி ஒரு நாள் வரும், அன்னைக்கு நாங்க பார்த்துக்கிறோம். இல்ல, இது உலக வழக்கம். ஒரு தேவ பிள்ளைக்கு புரியணும். என் வாழ்க்கையில சில சிச்சுவேஷன் வரும், அந்த டைம் யாருக்கும் என் கூட இருக்க முடியாது. வேதமே அதுதானே சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும். கடல்ல கூட இறங்கி நின்றவன் பேதுரு. எப்பவுமே இயேசுவோடு இருக்கும்படி எல்லாத்தையும் விட்டு வந்தவங்க. ஆனா இயேசுவுக்கு இந்த வெளிச்சம் இருந்ததுனால அவர் சொன்னார், நீங்க எல்லாம் என்ன தனியா விட்டு போகும் காலம் வரும் அப்படின்னார். நீங்க எல்லாம் என்ன விட்டுட்டு போவீங்க சொல்லிவிட்டு அடுத்து என்ன சொல்லுவார் தெரியுமா? ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னோடு இருக்கிறார். எல்லாரும் என்ன விட்டுட்டு போவீங்க, ஆனாலும் நான் தனியா இருக்க மாட்டேன். சிலர் வீட்டுல நம்மளை விட்டுட்டு போகும்போது வந்து சொல்லுவாங்க, நீங்க தனியா இருந்துருவீங்களா மம்மி, தனியா இருந்துருவீங்களா டாடி? ஏய், நான் தனியெல்லாம் கிடையாது, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். எங்க சொல்லுவோமா? ஆனாலும் என்ன தனியா விட்டுட்டு, ஹல்லேலூயா. சும்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு கொஞ்சம் 10 நிமிஷம் விட்டுட்டு போனதுக்கே நமக்கு இங்கே, ஆனாலும் என்ன கூப்பிடாம போயிட்டாங்க, என்ன தனியா விட்டுட்டு போயிட்டாங்க, என்ன இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கே பவுல் சொல்லுகிறார், சிங்கத்தின் வாயிலிருந்தும். அவன் எப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல பவுல் இருக்கிறார். சிங்கம் பிரச்சனை, நமக்கும் சிங்கத்துக்கும் பிரச்சனைனா கூட இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? எங்க மயங்கி எப்போ விழுந்தாங்கன்னு தெரியாது. அவன் சிங்கம்னு சொன்னாலே ஆட்கள்லாம் மயங்கி விழுந்துருவாங்க. எந்த நிலையிலும் ஒரு பாட்டு உண்டுல, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் இயேசு ஒருவரே.
ஆமென். அவ்வளவுதான் தெரியும். ஹல்லேலூயா. எந்த நிலையிலும் இப்போ என் வாழ்க்கையில எந்த ஒரு சிச்சுவேஷன்லையும் எல்லாருக்கும் இருக்க முடியாது. இன்னைக்கு கைப்பிடிச்சிட்டு இருக்கிறவங்க என் சுச்சுவேஷன் சேஞ்ச் ஆகும்போது கையை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யுத்த களத்தில் தாவீது போகும்போது அண்ணன் வந்து தம்பி போகாத தம்பி, இல்லை அண்ணனும் வந்துட்டு நானும் கூட வரேன் தம்பி, ஒன்றும் இல்லை, இல்லைன்னா தம்பி நீ தள்ளு நான் பார்த்துக்கிறேன். இல்லை, கூட்டத்தோட கூட்டமா நின்று ஆமென். சிலர் இப்படிதான் ஆக்சிடென்ட் தான் நடக்கும், காரில் இருக்கிறவங்க இறங்கி கூட்டத்தில் போய் நிற்பாங்க, ஏன்னா மாட்டிடக்கூடாதுன்னு. என்ன நடக்குது? அநேகர் இப்படிதான், அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி நிற்பாங்க. நாம் தள்ளிவிடப்படும் இடம் இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில, அது நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அங்க அவர் வருவார். வருவார் மட்டும் இல்ல, அவர் அங்க வந்திருப்பார். யோவான் சுவிசேஷம் 9வது அதிகாரம் 34, 35 வசனங்களிலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அவர்கள் அவனுக்கு பிரதியுத்தரமாக, முழுவதும் பாவத்தில் பிறந்த நீ எங்களுக்கு போதிக்கிறாயோ என்று சொல்லி அவனை புறம்பே தள்ளிவிட்டார்கள். அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை.
அவனை, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, நான் வாசிக்கிறேன். அவனை அவர்கள் புறம்பே தள்ளிவிட்டதை இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது. இயேசு என்ன செய்கிறார்னா இந்த விஷயத்தை கேள்விப்படுகிறார். அடுத்து என்ன செய்கிறார்னா அவனை பார்க்கிறார். அந்த இடத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா இந்த பிறவி குருடனுக்கு கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார். ஏற்கனவே பரிசேயர்கள் வேதபாரகர்கள் இயேசு மேல அவ்வளோ கோபத்தில் இருக்கிறாங்க. இப்போ அவரை குறித்து இவன் பேசிட்டு இருக்கிறான். நான் இதுவரை பார்க்கல, இப்ப பார்க்கிறேன், என்னை பார்க்க வைக்கிறார். தேவனிடத்திலிருந்து வந்தா மட்டும்தானே ஒரு ஒருத்தருக்கு இப்படி செய்ய முடியும்லாம் பேசும்போது இப்ப அந்த பிறவி குருடனுடைய பெற்றோரை கூப்பிடுறாங்க. அதனுடைய 18, 19 வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த தாய் தகப்பன்மாரை அழைத்து, இவன் உங்க குமாரன் குருடனாய் தான் பிறந்தானா அப்படிலாம் கேட்கிறாங்க. ஆமா அப்படிதான் பிறந்தான், ஆனா எப்படி இவனுக்கு இப்படி ஆச்சு, இந்த இவன் கண்களை திறந்தது யாரு அப்படின்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா 22வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவனுடைய தாய் தகப்பன்மார் யூதர்களுக்கு பயந்ததினால்.
அப்போ பெற்றோருக்குள்ள இருக்கிற ஒரு பயம் பிள்ளைக்காக நிக்க முடியல. சொசைட்டியை குறித்து பயம். ஆனா இவன் நிக்கிறான். ஏன்னா அவன் சுகம் பெற்றவன், அனுபவித்தவன். வேத பாரகர்கள் எல்லாம் படித்தறிந்தவர்கள். இந்த குருடன் அனுபவித்தறிந்தவன், தேவன் யார் என்பதை ருசித்தறிந்தவன். இவனுக்கு படிப்பறிவு கிடையாது, ஏன்னா பிறவி குருடன். அவங்க என்ன செய்தாங்க தெரியுமா? இவன் குணமானதை அக்செப்ட் பண்ணல. ஏன்னா இவன் இயேசு உயர்த்துகிறான். இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல கட்டுப்பாடு பண்ணியிருந்தார். சிச்சுவேஷன்ல அங்க 22ல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவை கிறிஸ்து என்று எவனாவது அறிக்கை பண்ணினால் அவனை ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்க வேண்டும் என்று யூதர்கள் அதற்கு முன்னமே கட்டுப்பாடு செய்திருந்தார்கள். அதனால அவங்க தாய் தகப்பன் என்ன சொல்றாங்கன்னா, இவன் வயதுள்ளவனாய் இருக்கிறான், இவனையே கேளுங்கள் அப்படி சொல்லிட்டு அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. அந்த பிள்ளைய பிடிக்காததுனால அல்ல, யூதருக்கு பயந்ததுனால. ஒரு பயம் ஒரு பெற்றோரை பிள்ளையே விட்டு கொடுக்குது பாத்தீங்களா? இதான் உலகம். அந்த குற்றம் அவர்கள் மேல் வரமாட்டேங்குதே, சுமராதிருப்பதாக. ரீசன் போட்டிருக்கு, பயம். சில இடத்துல முடியாது, பெற்றோருக்கு முடியாது. அந்த இடத்துல தான் அவனை புறம்பே தள்ளினார்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை கேள்விப்பட்டதும் பெற்றோரும் நெஞ்சில் அடிச்சிட்டு ஓடி வந்து, நோ, இயேசு அதை கேள்விப்பட்ட. இன்னைக்கு உங்களுக்கு செய்யறதெல்லாம் ஒருத்தர் கேள்விப்படுறார். உங்களுக்கு செய்யப்படுகிறவைகள் அதெல்லாம் ஒருத்தருக்கு தெரியுது. இயேசு அதை கேள்விப்பட்டுன்னா எப்படி கேள்விப்பட்டிருப்பார் சொல்லுங்க? சும்மா நடைமுறை வழக்கம் சொல்லுங்க. அவர் இருக்கிற இடத்துல இந்த கான்வர்சேஷன் வந்திருக்கும், இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிருக்கும். பேதுரு, யோவான், யாக்கோபெல்லாம் வந்து, ஆண்டவர் நீங்க ஒருத்தனை சுகமாக்குனீங்கல்ல, ஆமா, அவனுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவனை தள்ளிட்டாங்க, இப்ப அவனுக்கு அந்த இடத்துல இருக்க முடியாத சிச்சுவேஷன்.
அப்படியா? வா போலாம் வா. இயேசு கேள்விப்பட்டு அவனை கண்டபோது, இனி ரொம்ப கவனமா கேட்க வேண்டிய வார்த்தை, தள்ளப்பட்டவன் பிறவி, அவனுக்கு கண்ணை திறக்கிறதுக்கு கேட்காத ஒரு கேள்வியை அவன் தள்ளப்பட்ட போது கேட்கிறார். அவனுக்கு ஒரு அற்புதம் செய்யும் போது கேட்காத ஒரு கேள்வியை அவன் தள்ளப்பட்ட போது கேட்கிறார். இந்த பிறவி குருடனுக்கு அற்புதம் செய்யும் போது அவன்கிட்ட ஒண்ணுமே கேட்கல. நீ நம்புறியா, விசுவாசிக்கிறியா, ஒன்னும் கேட்கல. ஒன்னே ஒண்ணு சொன்னார், அந்த சீலோவாம் குளத்துல போய் கழுவிட்டு வா, அவ்வளவுதான் சொன்னார். ஆனா அவன் தள்ளப்பட்ட போது, அவன் இருந்த ஸ்தானத்தில் அவன் இருக்க முடியாமல் அப்புறப்படுத்தப்பட்ட போது, இயேசு அவனை பார்த்து கேட்கிறார், நீ தேவனுடைய குமாரனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறாயா?